இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Thoothukudi தமாக வேட்பாளர் Vijayaseelan ஐ ஆதரித்து GKvasan முத்தையாபுரத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். வேட்பாளருடன் சைக்கிள் ஓட்டி சென்று வாசன் ஓட்டு சேகரித்தார்.
தூத்துக்குடியில மழை வெள்ளம் வந்தபோது ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக சரியாக செய்யவில்லை. மழை வரும் என்று முன்கூட்டியே தெரிந்து அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அவர்கள் செய்ய தவறினார்கள். மேலும் மழைக்கு பிறகு தேங்கிய தண்ணீரை எடுப்பதற்கும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி உதவி செய்வதிலும் தாமதத்தை ஏற்படுத்தினார்கள், சுணக்கம் காட்டினார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. மத்திய அரசு கொடுத்த வெள்ள நிவாரண நிதியை கூட அவர்கள் வெளிப்படை தன்மையோடு முறையே சரியே மக்களுக்காக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை நிலை. இப்படி இருக்கும்போது பாதிக்கப்பட்ட மக்கள் நிச்சயமாக திமுகவையும் அதன் கூட்டணியையும் மன்னிக்க தயாராக இல்லை என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஏழை எளிய மக்கள் மீது சுமையை ஏற்றிய அரசு திமுக அரசு. பால் வழி விலை உயர்வு, இதில் மாற்று கருத்து கிடையாது. மேலும் நண்பர்களே, பத்திரப்பதிவு உயர்வு, இதிலும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இபி கட்டண உயர்வு, தண்ணீர் கட்டண உயர்வு என்று மக்கள் மீது சுமையை ஏற்றிய அரசு திமுக அரசு. இவைகளுக்கெல்லாம் இந்த தேர்தலிலே ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.